சன்சிலா முஆத் ஹாஜியாரின் ஒரே மகள். அவளுக்கு பதினைந்து முடிந்து பதினாறு ஆகிவிடுகின்றது. ஊருக்குள்ளும் உறவுக்குள்ளும் எத்தனையோ பேர் அவளை மணமுடிக்க தானாக முன்வந்த போதிலும் இன்னும் கொஞ்ச காலம் போகட்டும் என்று தட்டி கழித்து விடுகின்றார் முஆத் ஹாஜியார். மகளுக்கு வயதேறிக்கொண்டே போகுது என்று சன்சிலாவின் உம்மா ஹலீமா ஹாஜியானி அவசரப்படுத்தினாலும் மிஸ்வாக் பிடிக்கும் ஒருவர்தான் எங்க வீட்டு மருமகன் ஆக வேண்டும் என்று உறுதியாகவே நின்று விடுகின்றார் முஆத் ஹாஜியார். எழுத வாசிக்க கற்றுக்கொண்டால் போதும் என்று ஏழாம் வகுப்போடு நிறுத்தி குரான் மத்ரசாவுக்கு அனுப்பப்பட்டு ஹாபிசா என்றாகிய சன்சிலாவுக்கும் திருமணக் கனவுகள் எழாமலுமல்ல. எப்படியோ முஆத் ஹாஜியாரின் எண்ணப்படி நம்பிக்கையான நண்பரொருவரின் மூலமாக பேச்சுவார்த்தையொன்று தொடங்கப்படுகின்றது. சொந்த கடையோடு சொந்தமா வேனும் வச்சிருக்காராம். நம்பிக்கையான நண்பரின் நம்பிக்கையான நண்பர் ஒருவரால் பேசப்படும் ஒரு விஷயம் என்பதால் அதிகம் கிண்டிக்கிளற தேவைப்படவில்லை முஆத் ஹாஜியாருக்கு. ஒரு முறை அடுத்த டவுனுக்கு போய் கடையையும் வேனையும் கெஷியர் சேயாரிலிருந்து எழுந்து வந்து வெளியே எட்டி பார்த்த ஆளையும் பார்த்து கொள்கின்றார்கள் முஆத் ஹாஜியாரும் ஹலீமா ஹாஜியானியும். கல்யாண அழைப்பிதழ் பங்கிடும் வரையான எல்லாமே காதோடு காதாகவே தொடர்ந்து கல்யாணமும் நடந்து முடிகின்றது. முதலிரவு கட்டிலில் வைத்து வியாபாரத்தில் கொஞ்சம் நெருக்கடி என்கின்றார் சன்சிலாவிடம் மாப்பிள்ளை அஸ்ஸுஹார். இனி முஆத் ஹாஜியாரின் செலவில் வலீமா என்னும் பெயரில் மாப்பிள்ளை விருந்தும் நடக்கின்றது. என்றாலும் ஊரே அறிந்து கொண்ட பரகசியம் ஒன்று முஆத் ஹாஜியாருக்கு மட்டும் தெரியாத இரகசியமாகி விடுகின்றது. என்ன செய்ய, எல்லாம் எங்கள் தலையெழுத்து என்கின்றார் ஹாஜியானி ஹலீமா மகள் சன்சிலாவிடம். நெக்லஸை மாமி வந்து கொண்டு போனது இன்னுமே திருப்பிக் கொண்டு வரல்ல என்கின்றாள் சன்சிலா. எப்படியோ மருமகன் அஸ்ஸுஹார் அந்த கடையில் மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்கும் கெஷியர் என்பதை முஆத் ஹாஜியார் அறிந்து கொள்ளும் போது மகள் சன்சிலாவின் நகைகளின் முக்கால் வீதம் முடிந்து விடுகின்றது. என்ன செய்ய, வாப்பாவுட ஒப்பரேஷனுக்கு என்று கடைப்பணத்தை கரைச்சிட்டான். வீட்டை விற்று தருவேன் என்றாலும் அதுவும் நடக்கவில்லை. இனி அவனை முதலாளியாக்கி நான் வேலைக்காரனாகி நாடகமாட ஆகிட்டுது என்று கடையின் சொந்தக்காரர் சொல்லுகின்றார். காலம் கரைகின்றது. இப்போது முஆத் ஹாஜியார் உயிருடன் இல்லை. வீடு தோட்டம் என்னும் எல்லாமே முடிந்து விடுகின்றது. தொழிலே செய்யாத கணவன் அஸ்ஸுஹார், நோயாளியாகியுள்ள உம்மா ஹலீமா ஹாஜியானி, மகள் மகன் எனும் இரண்டு பிள்ளைகள் என அவர்களுக்காக சோறு போடுவதற்காகவும் இடம் மாறி இடம் மாறியிருக்கும் வீட்டு வாடகைக்காகவும் கடன் என்றும் வட்டி என்றும் சிக்கல் மேல் சிக்கலுக்குள்ளான சன்சிலா பறந்து விடுகின்றாள் வெளிநாட்டுக்கு. இப்போது சன்சிலா எத்தனை ஒட்டகங்களின் பாலை குடித்துக் கொண்டிருக்கின்றாளோ என்பது எவருக்கும் தெரியாது. இப்போது மனைவியை இரண்டு வருஷ வாடகைக்கு விட்டோரின் சங்கத்தில் அங்கத்தவனாகி சமூகத்திலே தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அஸ்ஸார். இந்த கதையும் பாத்திர பெயர்களும் எனும் எல்லாமே கற்பனை. மாப்பிள்ளை தேடலில் உள்ள எவரும் தீர விசாரித்தே முடிவு பண்ண வேண்டும் என்பதே இக்கதையின் நோக்கம். தொப்பி சரியென்று யாராவது போட்டுக்கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. கதைப்பிரதியும் ஒழுங்கமைப்பும் அஹமத் சரீப். ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவிலும் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.